வணக்கம். பாவம் செய்யாதிரு மனமே சித்தர் பாடல் விளக்கம் பாகம் 6. இதுதான் கடைசி பாகமும் கூட. மொத்தம் 34 சரணங்கள் இந்த பாடலில் இருந்தன. அவற்றை பாகம் 1 முதல் பாகம் 6 வரை காணொலிகளாக பதிவிட்டுள்ளேன். இதற்கு முன் பதிவிட்ட பாகங்களின் இணைப்பை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, அதையும் பார்த்துடுங்க. வாங்க காணொலிகள் போகலாம்.
கஞ்சா புகைப்பிடியாதே, வெறி காட்டி மயங்கியே கட்குடியாதே, அஞ்ச உயிர் மடியாதே, பக்தி அற்றவன் ஞானத்தின் நூல் படியாதே.
இந்த சரணத்தில் மனிதர்களுக்கு மிகவும் முக்கியமான விடயங்களை சித்தர் எடுத்துரைத்துள்ளார். இதில் குறிப்பிட்டுள்ள விடயங்கள் யாவும் நாம் இறைவனை அடையும் பாதையினை மட்டும் கெடுப்பதாக அமையவில்லை, நம் உடலையும் கெடுப்பதாகவே உள்ளது. முதல் 2 வரி, கஞ்சா புகைப்பிடியாதே, வெறிகாட்டி மயங்கியே கட்குடியாதே. அதாவது போதைப் பொருள் உட்கொள்வதும் புகைப்பிடித்தலும் கூடாது என்கிறார் சித்தர். கூடவே புத்தியை மயங்க வைக்கக்கூடிய மற்றும் குடும்பத்தை அழிக்கக்கூடிய காமவெறியும் கள் குடிப்பதும் கூடாது என்கிறார். மேலும் இவற்றுக்கெல்லாம் அடிமையாகி பிற உயிர்களை துன்புறுத்தி கொள்ளக்கூடாது, பயந்து பயந்து உன்னையும் நீ அழித்து கொள்ளக்கூடாது. அது மட்டும் இல்லாம அஞ்ஞான நூல்களை படிக்கக்கூடாது என்பதை அஞ்ச உயிர் மடியாதே, புத்தியற்ற அஞ்ஞானத்தின் நூல் படியாதே என்ற வரி விளக்குகிறது. கடுவெளி சித்தர் மீண்டும் மீண்டும் தன் மனதுக்கு இவற்றையெல்லாம் செய்யக்கூடாது என வலியுறுத்தி கொண்டிருக்கிறார். ஆக போதைப்பொருள் உட்கொள்ளுதல், கள் குடித்தல், உயிர்களை அழித்தல், தேவையற்ற பயனில்லாத நூல்களை படித்தல் போன்ற விடயங்களால் மனதை அலைப்பாய விட்டு காலத்தை வீணாக்காதே மனமே. இந்த வாழ்க்கையின் லட்சியமானது இறைவனான பேரின்பத்தை அடைவதை தவிர இது போன்ற சிற்றின்பத்தில் சிக்குவதல்ல என்பதை இந்த வரிகளின் மூலம் தெளிவாக விளக்கியுள்ளார் கடுவெளி சித்தர்.
பக்தியனுமேனி நாட்டி சொந்த பந்தமற்றவிடம் பார்த்ததை நீட்டி சத்தியமென்றதை ஈட்டி நாளும் தன்வசமாக்கிக் கொள் சமயங்களோட்டி.
இந்த சரணத்தில் இறைவனை அடையும் வழியினை வெளிப்படையாகவே சித்தர் சொல்லிட்டாங்க. இறைவனை அடையும் ஒரே பாதை பக்தி. எப்படி பக்தி செலுத்த வேண்டும் என்பதை முன்னிருந்த சரணங்களில் சித்தர் குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது கோபம் கொள்ளக்கூடாது, மனதை அலைப்பாய விடக்கூடாது, மது மாது புகைக்கூடாது, போலி சடங்குகளை நம்பக்கூடாது போன்ற இன்னும் பல விடயங்கள். இவற்றை செய்யாமல் மனதை தூய்மைப்படுத்தி இறைவன் பால் பக்தி செலுத்தினாலே இறைவனை அடையலாம் என்ற சூட்சமத்தை தான் பக்தி எனும் மேனி நாட்டி என்ற வரியில் சித்தர் சொல்லியிருக்காங்க. அடுத்த 2 வரி, தந்த பந்தமற்ற இடம் பார்த்து அதை நீட்டி சத்தியம் என்றதை ஈட்டி என்பதாகும். அதாவது இந்த உலகத்தில் இருப்பவை மாயை என்று உணர்ந்து சொந்த பந்தம் என்று குறுகிய வட்டத்திலிருந்து வெளிவர வேண்டும் என்கிறார் சித்தர். இந்த சத்தியத்தை, அதாவது உண்மையை உணர வேண்டும். அதன் பின் சிந்தனைகளை ஒருநிலைப்படுத்தி சமய பேதங்களை கடந்து ஒவ்வொரு கணத்தையும் முழு தியானத்திலும் முழு இறை சிந்தனையிலும் செலுத்தினால் எதுவும் தன் வசமாகிவிடும். அந்த இறைவனையும் தன் வசமாக்கிக் கொள்ளலாம் என்பதை தான் நாளும் தன் வசமாக்கிக்கொள் சமயங்கள் ஓட்டி என்ற வரியின் மூலம் சித்தர் கூறுகிறார். எனவே இறைவனை அடைய ஒரே வழி தூய்மையான பக்தி. உன் கடமைகளை சரிவர செய்த பின் உலக பற்றுகளிலிருந்து நீங்கி சத்தியம் என்பதை மனதில் வைத்து கொண்டால் எதுவும் நம் வசம் என்பதை புரிந்து கொள் மனமே என்கிறார் சித்தர்.
செப்பரும் பலவித மோகம் எல்லாம் சீயன்றொருத்து திடங்கொள் விவேகம். ஒப்பரும் அட்டாங்க யோகம் நன்றாய் ஓர்ந்தறிவாயவற்று உண்மை சம்போகம்.
எண்ணற்ற ஆசைகளால் உருவானதே இந்த உலக வாழ்க்கை. ஆசை என்பது அறியாமையாகவே பார்க்கப்படுகிறது. இந்த எண்ணற்ற பலவிதமான சிற்றின்பங்களை ஒரு நாள் சீ என வெறுத்து ஒதுக்கி அந்த ஆசைகள் மீது திரும்ப பற்று வைக்காமல் மனதை திடப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த அறியாமையை நீக்குவதே விவேகம் என்பதை தான் செப்பரும் பலவித மோகம் எல்லாம் சீ என்று ஒருத்து திடங்கொள் விவேகம் என்ற வரியின் மூலம் சித்தர் விளக்கியிருக்காங்க. அதாவது இறைவன் ஒன்றே உண்மை. நம் கண்களால் பார்க்கும் இவ்வுலகம், அனுபவிக்கும் பொருட்கள் அனைத்தும் நிலையற்றது அல்லது மாயை என்று உணரும் அறிவுதான் விவேகம். ஆக எப்படி விவேகத்துடன் செயல்படுவது என்ற கேள்வி எல்லோருக்குமே இருக்கும். அதற்கான விடையை சித்தர் கடைசி இரண்டு வரியில் சொல்லியிருக்காங்க. ஒப்பரும் அட்டாங்க யோகம் நன்றாய் ஓர்ந்து அறிவாய் அவற்றுண்மை சம்போகம். அதாவது இவ்வுலகில் ஈடு இணையற்றதாக விளங்கும் 8 வகை யோகங்களை நன்முறையில் பயின்றால் விவேகம் என்ற சக்தியை உணர முடியும். அதன் வழி உண்மையான இன்பம் என்பது பேரின்பம் என்பதை அறிந்து கொள்ள முடியும் என்கிறார் சித்தர். எனவே ஆசைகளை அடக்கி அட்டாங்க யோகத்தை நன்கு பயின்றாலே விவேகத்துடன் செயல்பட்டு இறைவனை அடைய முடியும் என்கிறார் கடுவெளி சித்தர். ஏற்கனவே உள்ள பாடலில் அட்டமா சித்திகளின் சிறு விளக்கம் பார்த்தோம். இந்த சரணத்தின் வழி அட்டாங்க யோகம் என்றால் என்ன என்பதை சிறு விளக்கமாக பார்ப்போம். அட்டாங்க யோகம், அட்ட என்றால் 8, அட்ட அங்கம் என்றால் 8 உறுப்புகள் என்ற அர்த்தம். ஆக அட்டாங்க யோகத்தின் 8 உறுப்புகளானவை இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி ஆகிய 8 ஆகும். இதனை திருமூலர் இயம நியமமே எண்ணிலா ஆதனம், நயமுறு பிராணாயாமம் பிரத்யாகாரம், சயமிகு தாரணை தியான சமாதி ஐயமரும் அட்டாங்கம் ஆவது மாமே என திருமந்திரத்தில் குறிப்பிட்டுள்ளார். இயமம் சாந்த குணம், பேராசை நீக்குதல், பொறுமை முதலிய நல்லொழுக்கத்தை கற்றுத்தரும் அங்கம். நியமம் போதுமென்ற மனம், எளிமை, கண்டிப்பு, கற்றுக்கொள்ளும் ஆர்வம், சரணாகதி இவைகளை கற்றுத்தரும் அங்கம். ஆசனம் தியானம், தவம் முதலிய பயிற்சிகளின் போது உடல் துன்புறாத வண்ணம் சௌகரியமாக உட்கார்வதற்கான இருக்கை அல்லது ஆசனங்கள் செய்தலாகும். பிராணாயாமம் ஒழுங்கில்லாமல் நடந்து கொண்டிருக்கும் மூச்சுக்காற்றை ஒழுங்குபடுத்துவதின் மூலம் அலைப்பாயும் மனதை நாம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் ஒரு பயிற்சி முறை. பிரத்யாகாரம் ஐம்புலன்களையும் உலக ஆசைகளிலிருந்து விலக்குவதற்கான பயிற்சி. தாரணை பல பொருட்களின் மீது செல்லும் கவனத்தை தடுத்து ஒரே பொருளின் மீது கவனத்தை குவிக்கும் பயிற்சி.
தியானம் ஒரு பொருளை அல்லது தத்துவத்தை ஆழ்ந்து சிந்திப்பதின் மூலம் மன வலிமையில் அளப்பரிய ஆற்றலை பெறுவதற்கான பயிற்சி. சமாதி மனம் ஒருமைப்பட்ட நிலை, இதுவே இறுதி நிலையாகும்.
எவ்வகையாக நன்னீதி அவை எல்லாம் அறிந்தே எடுத்து நீ போதி. ஒவ்வாவென்ற பல சாதி யாவும் ஒன்றென்று அறிந்தே உணர்ந்துறவோதி.
சாதி மத பேதங்களை கடந்தவர்கள் சித்தர்கள். அதனை இந்த சரணத்தில் மிக தெளிவாக எடுத்து கூறியுள்ளார் கடுவெளி சித்தர். முதல் இரண்டு வரி எவ்வகையாக நன்னீதி அவை எல்லாம் அறிந்தே எடுத்து நீ போதி என்பதாகும். எத்தனையோ வகையான நல்ல நீதி கொண்ட நூல்களும் கதைகளும் உண்டு. அதனை நீ முதலில் நன்றாக படித்து அதிலுள்ள மறைப்பொருள்களை கண்டறிந்து அதன் பின் மற்றவர்களுக்கு அதனை கற்றுக்கொடு என்கிறார் சித்தர். குறுகிய விடயங்களை மட்டும் படித்து தெரிந்து கொண்டு எனக்கு எல்லாமே தெரியும் என்று பேசுவது சரியான முறை அல்ல. காரணம், சரியான கல்வி அறிவு இல்லாமல் ஒரு விடயத்தை பிறருக்கு நாம் போதிக்கும் போது அது அவருக்கு முழுமையாக போய் சேராது. நாளடைவில் தவறான விடயங்கள் எல்லோருக்கும் கற்பிக்கப்படும். ஆகையால் நன்கு கற்று தேர்ந்த பெண் பிறருக்கு போதிப்பது சிறப்பு. கடைசி இரண்டு வரி ஒவ்வாது என்ற பல சாதி யாவும் ஒன்று என்று அறிந்து உணர்ந்து உற ஓதி என்பதாகும். முன்பே சொன்னது போல் சித்தர்கள் சாதி மதம் பிரிவினை வெறுத்தவர்கள். ஆகையால் சாதி மத பேதங்களை கடந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதை உணர்ந்து செயல்படும் மனமே என்கிறார் சித்தர். எனவே நீதிகளை நன்கு அறிந்து சாதி மத பிரிவினை இல்லாமல் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பது போல் எல்லோருக்கும் அதனை போதிப்பது சிறந்த செயல் என கடுவெளி சித்தர் தன் மனதிடம் கூறுகிறார்.
கள்ளவேடம் புனையாதே பல கங்கையிலேயுன் கடம் நனையாதே கொள்ளை கொள்ள நினையாதே நட்பு கொண்டு புரிந்து நீ கோள் முனையாதே.
இதற்கு முன் பார்த்த சரணத்திற்கு தொடர்புள்ளதாக தான் இந்த சரணம் உள்ளது. ஒரு விடயத்தை நன்கு கற்றுக்கொள்ளாமல் போலி வேடம் போட்டு திரிவது தவறு என்கிறார் கடுவெளி சித்தர். போதனைகளுக்காகவோ மற்றவை எதற்காகவோ திருட்டுத்தனமாக வேடம் போட்டு மற்றவர்களை ஏமாற்றுவது பெரிய பாவம் என்கிறார் சித்தர். உதாரணமாக, இறைவனை பற்றிய சரியான புரிதல் இல்லாமலும் சரியான முறையில் தவம் செய்யாமலும் இறைவனை பற்றிய போதனைகள் செய்யும் சாமியார் போல் போலியாக வேடம் போடுவது தவறு. இது போன்ற பாவ செயல்களை செய்துவிட்டு கங்கையில் முங்கினால் சரியாகிவிடும் என்று எண்ணாதே என்பதை தான் கள்ள வேடம் புனையாதே பல கங்கையில் உன் கடம் நனையாதே என்கிறார். அதுவும் கங்கையில் முங்கும்போது பாவம் போவது ஒரு புறம் இருக்கட்டும், உன் உடல் கூட அந்த நீர்ல நனையாதுன்னு இந்த பாவ செயல்களின் ஆழத்தை மிக தெளிவாக சித்தர் இங்கு சொல்லியிருக்காங்க.
இந்த பாவம் மட்டுமல்ல, வேறு எந்த பாவங்களை செய்தாலும் கங்கையில் முங்கினால் பாவம் போகுமா போகாதா என்ற கேள்விக்கான பதிலை கடுவெளி சித்தர் காசிக்கு ஓடில் வினைப்போமோ அந்த கங்கையில் அடி கதிதான் உண்டாமோ என்று தொடங்கக்கூடிய 15வது சரணத்தில் விளக்கப்படுத்தியிருப்பார். அதையும் பாருங்க. மேலும் 2 பாவங்களை அடுத்த வரியில் குறிப்பிடுகிறார். கொள்ளை கொள்ள நினையாதே, நட்பு கொண்டு பிரிந்தினி கோல் முனையாதே. அதாவது யாருடைய பொருளையும் திருடக்கூடாது, திருட்டை நினைத்து பார்க்கவும் கூடாது என்கிறார் கடுவெளி சித்தர். அடுத்து ஒருவர்கிட்ட நல்ல நட்பு கொண்டு ஏதோ ஒரு காரணத்தினால் அவரை விட்டு பிரிய நேரிட்டால் அவர்கள் சார்ந்த விடயங்களை பிறரிடம் சொல்லி கோல் மூட்டி வைக்கக்கூடாது என்கிறார் சித்தர். எனவே போலியாக வேடம் போட்டு மக்களை ஏமாற்றுவது, பிறர் பொருட்களை திருடுவது, ஒருவர் நமக்கு தெரிந்தவரோ தெரியாதவரோ அவரை பற்றி இன்னொருவரிடம் தவறாக சொல்லி கோல் மூட்டி வைப்பது போன்ற தவறுகளை செய்வது பாவம். அந்த பாவத்தை கங்கையில் முங்கினாலும் போக்க இயலாது என்று தன் மனதிடம் கூறுகிறார் கடுவெளி சித்தர்.
எங்கும் சயப்பிரகாசன் அன்பர் இன்ப இருதயத்து இருந்திடும் வாசன் துங்க அடியவர் தாசன் தன்னை துதிக்கில் பதவி அருளுவான் ஈசன். பாவம் செய்யாதிரு மனமே, நாளை கோபம் செய்தே அமன் கொண்டோடி போவான். பாவம் செய்யாதிரு மனமே, நாளை கோபம் செய்தே அமன் கொண்டோடி போவான். பாவம் செய்யாதிரு மனமே, நாளை கோபம் செய்தே அமன் கொண்டோடி போவான். பாவம் செய்யாதிரு மனமே, நாளை கோபம் செய்தே அமன் கொண்டோடி போவான்.
பாவம் செய்யாதிரு மனமே பாடலின் கடைசி சரணம் இது. எங்கும் அருள்பெருஜோதியாய் விளங்குபவன் இறைவன். சுயபிரகாசன் என்றால் அருள்பெருஜோதியாக பிரகாசமாக எல்லா இடங்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கும் இறைவன் என்று பொருள். அப்படிப்பட்ட இறைவனுக்கு எந்த பாகுபாடும் கிடையாது. இந்த பாடல் முழுவதும் பல விடயங்களை செய்யக்கூடாது, செய்ய வேண்டும் என சித்தர் சொல்லியிருக்காங்க. ஆக கடுவெளி சித்தர் குறிப்பிட்டது போல் எந்த பாவ செயல்களையும் செய்யாமல் நேர்மையான உண்மையான பக்தி பாதையில் செல்லும் அன்பர்களின் இதயத்தில் எப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருப்பவன் இறைவன். அவன் அடியவர்க்கு அடியவன், தன்னை விரும்பி வணங்கும் அடியவர்களுக்கு முக்தி எனும் வீடு பேறு அளிப்பவன் என்பதைதான் எங்கும் சுயபிரகாசன் அன்பர் என்ப இருதயத்தில் இருந்திடும் வாசன் துங்க அடியவர் தாசன் தன்னை துதிக்கின் பதவி அருளும் அவன் ஈசன் என்ற கடைசி சரணத்தில் சித்தர் சொல்லியிருக்காங்க. இத்துடன் பாவம் செய்யாதிரு மனமே என்ற கடுவெளி சித்தர் பாடல் முழு விளக்கம் முடிவடைகிறது. இந்த பாடலின் சரணங்களில் சித்தர் கூறும் மறைப்பொருள் உண்மைகளை ஆராயும் போதுதான் வாழ்க்கையின் உண்மை அர்த்தம் விளங்கிற்று. ஆக இந்த பாடலின் விளக்க காணொளிகளை மொத்தம் 6 பாகமாக பதிவிட்டுள்ளேன். அவற்றின் இணைப்புகள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வழங்கியுள்ளேன். மறவாமல் பார்த்து பயன்பெறுங்கள். சித்தர்களின் வரலாறு, அவர்களுடைய பாடலின் விளக்கங்கள் போன்றவற்றை இனி நம் முடிவிலி தழல் வலையொலியில் பதிவிட உள்ளேன் என்பது கூடுதல் தகவல். ஆகையால் இப்போதே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையை தட்டிக்கோங்க.
பொதுவாகவே பாடல் மற்றும் கவிதைகளின் மீது நம் ஒவ்வொருவரின் பார்வையும் வெவ்வேறாக இருக்கும். அந்த வகையில் இந்த பாடலின் விளக்கம் நான் மேற்கொண்ட ஆய்வுகளின் மூலம் கிடைக்கப்பெற்றதாகும். இதனை ஒட்டி வேறு ஏதேனும் தகவலோ கருத்தோ இருந்தால் கமெண்டில் பதிவிடவும். அதுவரை முடிவிலி தழல் வலையொலியுடன் இணைந்திருங்கள். நன்றி. தமிழை தரணியெங்கும் பரவச் செய்வோம்.